மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்ன கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்ன கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்ன கேளு. கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு அம்மா நானாக மாற இப்ப நினைக்குதம்மா மனசு. உள்ளே இருக்கிறீங்க வெளியே என்ன பேச்சு ஐயா ஒன்னும் புரியவில்லை, மனசு எங்க போச்சு. இந்த மனசு நஞ்ச நலந்தா வந்து விழுந்தா நல்ல விதைதான், சந்திரன் நட்டால் சாட்சியும் வச்சு சொன்ன கதை தான் நல்ல கதை தான். தோள தொட்டு ஆள ஐயா சொர்க்கத்துல சேர, மாலை வந்து ஏற பொண்ணு சம்மதத்தை கூற, சந்தனங்கரைச்சி பூசணும் எனக்கு முத்தை எங்கனக்கு மொத்தமும் ஒண்ணு. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்ன கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.